Hello friends, welcome to our channel. இன்னைக்கு பதிவில் கொத்தவரங்காய் வச்சு, கொத்தவரங்காய் நமக்கு தெரியுங்க, ஏராளமான ஒரு ஃபைபர் நார்ச்சத்து நிறைந்த புரோட்டீன் சத்து நிறைந்த ஒரு காய். அந்த காயை வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ஒரு கிரேவி ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக செம்ம டேஸ்ட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாமாங்க. இந்த சத்தான கிரேவி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் இந்த மாதிரி கொத்தவரங்காயை எடுத்துருக்கிறேன். அதிகப்படியான புரோட்டீன் ஃபைபர் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காய். இதில் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது நல்லா பிஞ்சு கொத்தவரங்காய், எந்த நாருமே கிடையாது. அதனால் நார் வரல. சில சமயங்களில் கொத்தவரங்காய் வந்து முத்தலாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி எடுக்கும்போது அதில் வந்து நார் வருங்க. எடுத்து அந்த மாதிரி வந்ததுன்னா அந்த நாரையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே எல்லா கொத்தவரங்காயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொத்தவரங்காயெல்லாம் பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன், தண்ணி சேர்த்துருக்கிறேன். அந்த தண்ணியில் இந்த கொத்தவரங்காயை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த தண்ணியில் கொத்தவரங்காய் வேகட்டும். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் காயட்டும். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். நிலக்கடலை சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கடலை நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு 4 பல்லு பூண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம இதோட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இதோட ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வறுபட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு பிறகு இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் கொத்தவரங்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது வந்து நல்லாவே ஒரு சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடலை தேங்காயெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
அதோட 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு நல்ல நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடலை தேங்காய் வதக்கின அதே எண்ணெயிலேயே சூடு பண்ணிவிட்டு நான் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பொரியட்டும். இதில் 2 மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு நல்ல பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வதங்கி ரெடி ஆயிரும். பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான பொடியெல்லாம் சேர்த்துடலாம். நான் இப்போ வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் எடுத்துருக்கிறேன். நார்மல் சில்லி பவுடராக இருந்தால் நீங்கள் 1.5 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்குங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். தேவையான அளவு இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துட்டு கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த நல்லா மசாலாவை நம்ம மூடி போட்டு வதங்க விடலாம். நல்லா வதங்கி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார் கலந்த தண்ணி தாங்க சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இதையுமே மசாலாவை நல்லா கொதிக்க விடலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதிக்கிட்டு பாருங்கள், குழம்பு கொதித்து நல்லா ரெடியாக இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற அந்த கொத்தவரங்காயை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இதில் தேவையான மல்லி இலையை வாசத்துக்காக நான் தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபைபர் சத்து, புரோட்டீன் சத்து ஏராளமாக கொட்டி கிடக்கக்கூடிய அந்த கொத்தவரங்காயில் ஒரு அருமையான டேஸ்டியான ஒரு கிரேவி செஞ்சுருக்கோங்க. இது வந்து ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் அளவை அதிகமாக்குறதுல கொத்தவரங்காய்க்கு மேக்சிமம் பங்கு உண்டு. அதே மாதிரி கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுலையும் கொத்தவரங்காய் ரொம்ப யூஸ் ஆகும். இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. சருமத்தில் இருக்கக்கூடிய தோல் சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு காய் கொத்தவரங்காய். எல்லா நாட்டு மருத்துவர்களுமே ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காய் கொத்தவரங்காய் நமக்கு தெரியுங்க. அந்த கொத்தவரங்காயை இந்த மாதிரி வாரத்தில் 2 தடவையாவது கொத்தவரங்காய் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. அதை வந்து நாம் இந்த மாதிரி ஒரு கிரேவியாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும் பொழுது இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு பொருத்தமான சைட் டிஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், அருமையான ஒரு கொத்தவரங்காய் கிரேவி, ஏராளமான சத்துக்கள் கொட்டி கிடக்கக்கூடிய கொத்தவரங்காய் கிரேவி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் செஞ்சு ரெடி பண்ணிட்டோம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.